ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூணல் பிரம்மசூத்திரம் யக்ஞோபவீதம்னு சொல்லுவோம். இந்த விஷயத்தை பற்றி சில அரிதான தர்மசாஸ்திரத்தில் இருக்கிற விஷயங்களை Vedaghosham யூடியூப் சேனலில் ஒரு 2-3 வீடியோவில் பதிவு செஞ்சுருக்கோம். அதே வரிசையில் இன்னைக்கு யக்ஞோபவீதம் எத்தனை மாட்டிக்கணும் ஒருத்தன் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு செட்டா, 2 செட்டா, 3 செட்டா அப்படின்னு நிறைய பேருக்கு பெரும்பாலும் டவுட் இருக்குது. அதில் நிறைய வதந்தி என்ன அப்படின்னா, அப்பா போயிட்டார்னா 3வது போட்டுக்கணும். சில பேர் சொல்கிறா, ஒரு முதல் குழந்தை பிறந்ததுன்னா இன்னொன்று போட்டுக்கணும், ரெண்டாவது குழந்தை போட்டுட்டா ரெண்டாவது போட்டுக்கணும், அது மாதிரி என்னெல்லாமோ சொல்லின்னு இருக்கா. ஆனால் தர்மசாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னு பார்ப்போம். உபவீதம் வட்டோரேகம் துவே ததே தரையோஹோ ஸ்மிருதே. யக்ஞோபவீதம் பிரம்மச்சாரியாக இருந்தால் ஏகம் ஒன்று தான். அதுக்கு மேலே இருக்கிற ஆசிரமங்கள், ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஜென்ரலி 2 தான் போட்டுப்பா. யக்ஞோபவீதே துவேதாரியே ஸ்ரௌதே ஸ்மார்த்தே ச கர்மணி. ஸ்ரௌத கர்மா அப்படின்னா யாகங்கள் பண்ணும்போதும், ஸ்மார்த்த கர்மானா சம்ஸ்கார கர்மா, ஜாத கர்மா, நாமகரணம், அன்னப்பிராசனம், சௌளம், இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோமே. இந்த மாதிரி கர்மானுஷ்டானத்துலலாம் எப்போதுமே 2 யக்ஞோபவீதம் கிரகஸ்தனுக்கு எப்போதுமே இருந்தே ஆகணும். இந்த கர்மாலேன்னு இல்லை, எப்போதுமே இருந்தாகணும். ஆனால் இந்த மூணாவது எங்கேருந்து வருது அப்படின்னா, திருத்தீயம் உத்தரீயந்து வஸ்திராபாவே ததிஷ்யதே. பழைய காலத்துலலாம் ஒரு பஞ்சகச்சம், கிரகஸ்தனை பற்றி சொல்கிறோம், ஒரு பஞ்சகச்சம், ஒரு அங்கவஸ்திரம், அந்த அங்கவஸ்திரத்துக்கு உத்தரியம் அப்படின்னு சொல்லுவோம், மேல் உத்தரியம், அதை இடுப்புலையும் கட்டிப்போம். அதே மாதிரி திருத்தீய வஸ்திரம்னு ஒரு வஸ்திரம் கையில் வச்சுட்டு இருப்பா, சின்னதாக ஒரு துண்டு மாதிரி இருக்கும். அது மாதிரி 3 செட்டு வஸ்திரத்தை போட்டுருக்கிறது. இந்த காலத்துலலாம் பஞ்சகச்சம் நழுகாத இருக்கிறதுக்காக ஒரு பெல்ட்டு மாதிரி என்னெல்லாமோ போட்டுக்கிறா, அது சாஸ்திர விருத்தம். அதனால் அதெல்லாம் போட்டுக்கக்கூடாது. பட் திருத்தீய வஸ்திரம்னு ஒன்று கையில் வச்சுட்டு இருப்பா. அந்த திருத்தீய வஸ்திரம் இல்லாத போனால் எப்போதும் அந்த திருத்தீய வஸ்திரமும் இருந்தாகணும்னு ரூல். பஞ்சகச்சமோ அங்க வஸ்திரமோ எப்போதும் இருந்தே ஆகணும். ஒரு கல்யாணம் ஆயிடுத்து அப்படின்னா உடனே அவ பஞ்சகச்சம் கட்டிண்டாகணுமே. ஸோ பஞ்சகச்சம் அங்கவஸ்திரம் எப்படியும் இருக்கவே இருக்குது. அது தவிர திருத்தீய உத்தரியம் இல்லை, திருத்தீய வஸ்திரம், மூணாவது வஸ்திரம் இல்லாத இருந்ததுன்னா கையில், அதுக்காக அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுக்கோ அப்படின்னு அவ சொன்னான்.
அதுதான் நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுட்டு நான் 2 போட்டுக்கலாமா 3 போட்டுக்கலாமா. அதான் கிரகஸ்தனாக இருந்தால் எப்போதுமே இந்த காலத்தில் இருக்கிற எல்லா கிரகஸ்தாலும் பேண்ட்டு ஷர்ட்டு பர்முடா ஜெட்டி ஷார்ட்ஸ் இதில் தான் உட்காந்துட்டு இருக்காளே தவிர இந்த மாதிரி அந்த பஞ்சகச்சமோ அங்கவஸ்திரமோ கட்டின்ட்டு இருக்கிறது இல்லை. அதனால அதுக்கு இன்னமும் ஆவசியகத்தை ஜாஸ்தி ஆகிறது. ஒரு வஸ்திரம் குறைஞ்சாலே ஒரு யஜ்ஞோபவீதம் போட்டுக்கோன்னு சொல்கிற மாதிரி பேண்ட்டு போட்டுட்டா சட்டை போட்டுட்டா இன்னும் 3 4வது போட்டுக்கலாமா 5வது போட்டுக்கலாமா இப்படியெல்லாம் தர்மசாஸ்திரத்தில் பேண்ட்டு ஷர்ட்டெல்லாம் கிடையாது. ஆனால் திருத்தீய வஸ்திரம் இல்லைன்னா நீ 3வது போட்டுக்கோ அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பேருக்கு சில புருஷாளுக்கு வந்து நிறைய மாரில் முதுகில் இந்த இடத்துலலாம் ரோமங்கள் இருக்கும். ரோமங்கள்னால் உடம்புல இருக்கிற முடி இருக்குது. சில சமயம் இந்த முடியெல்லாம் அது மாட்டின்னு கொடுத்து யஜ்ஞோபவீதத்தில் அந்த சூத்திரத்தை மாட்டின்னு கொடுத்துனா பவித்திரமா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. சூத்திரம் சலோமகம் சேத் சியாத் ததக்கிருத்வா விலோமகம் சாவித்ரியா தசக்கிருத்வா அத்பிஹி மந்த்ராபி அபியுக்ஷேத். முதல்ல இது மாதிரி ஒரு தலைமயிரோ உடம்புல இருக்கிற மயிரோ அந்த இது ரோமங்கள் யஜ்ஞோபவீதத்தில் சிக்கி மாட்டின்னு கொடுத்துனா ஃபஸ்ட்டு அதை விலோமகம் அந்த அந்த ரோமத்தை எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு பாத்திரத்தில், என்ன பாத்திரம் அப்படின்னா செப்புலேயோ பித்தளையிலையோ இது மாதிரி ஒரு பஞ்ச பாத்திர உத்திரணிலையோ இது மாதிரி ஒரு கப்புலேயோ ஜலத்தை எடுத்துட்டு அதை தொட்டு 10 தடவை காயத்ரி சொல்லி அந்த ஜலத்தால் யஜ்ஞோபவீதத்தை வந்து அலம்பணம் அப்படின்னு சொல்லியிருக்கு. யஜ்ஞோபவீதத்தை எந்த இடத்துல அது மாட்டின்னு இருக்கோ அந்த ஜலத்தால் அலம்பினா அதுக்கு சுத்தி வரும். ஸோ இது தவிர வேற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நடுவில் வந்து ஒரு வீடியோ நிறைய வந்துட்டு இருந்தது. ஒரு பையன் சேப்பு கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டுண்டு யஜ்ஞோபவீதத்தை எப்படி எடுக்கணும் அப்படின்னு ஒரு மேஜிக் காமிக்கிற மாதிரி அவன் வந்து காமிக்கிறான். கழுத்தில் அப்படி போடுறான் இப்படி போடுறான், திடீர்னு ஒரு கையில் சொடுக்கு சொடுக்கிற மாதிரி சொடுக்கினா தானாகவே அது வெளியில் வந்து விடுறது. அப்படியெல்லாம் சாஸ்திரத்தில் எழுதியிருக்கான்னா அது மாதிரி ஒன்றுமே கிடையாது. தர்மசாஸ்திரத்தில் வந்து ஜீர்ண யஜ்ஞோபவீதம் சிரோமார்கேண நிஸ்ஸார்ய ஜலம் நிக்ஷிபேத்து. ஜீர்ண யஜ்ஞோபவீதம், அதனால் பழசான யஜ்ஞோபவீதம் வந்து தலை வழியால் தான் வெளியில் எடுக்கணும். ஏன்னா சில பேர் கீழ் வழியாக, இடுப்பு வழியாக, கால் வழியாக இருக்கிறான்னு சில பேர் சொல்கிறா. அதே மாதிரி இந்த சேப்பு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிற சின்ன பையன் வந்து புதுசாக வித்தையெல்லாம் காமிக்கிறான். அதை மேலேயும் இல்லை கீழையும் இல்லை, அதை அப்படி சுற்றி இப்படி சுற்றி ஒரு இழுத்தா தானே வந்து விடுறது, அப்படியெல்லாம் கிடையாது. அதனால பழசான யஜ்ஞோபவீதம் சிரோ மார்கேன தலை வழியாக தான் வெளியில் வரணும். நிஸ்சாரியா ஜலே, அதை வந்து ஜலத்தில் வந்து போடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கா. இப்போ ஜலம் என்கிட்ட உடனே இல்லை அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸ் போகும்போதோ வெளியில் போகும்போதோ ஏதோ குளமோ ஏரியோ வாக்கியாலோ நதியோ எது தெரிஞ்சதோ அங்கே போய் அந்த யஜ்ஞோபவீதத்தை, பழைய யஜ்ஞோபவீதத்தை போடணும் இப்படிங்கிற விஷயம். ஸோ அதனால் இதை வந்து ஒரு சின்னதாக சமீக்ஷணம் பண்ணணும் அப்படின்னா, பிரம்மச்சாரி ஒரு செட்டு பூணல், திதிய வஸ்திரம் ஒத்துருட்டி இல்லாததுனால எல்லா கிரகஸ்தாலும் 3 செட்டு. அதே மாதிரி ஜீர்ண யஜ்ஞோபவீதத்தை வந்து எந்த யஜ்ஞோபவீதம் பழசாக எடுத்து எடுக்க போகிறோமோ அதை தலைவழியாக தான் எடுத்து ஜலத்தில் போடணும். இது மாதிரி யஜ்ஞோபவீத சீரீஸில் இது ஒரு அரிதான செய்தி. இதை நிறைய பேருக்கு பரப்பி வேதகோஷத்தில் இருக்கிற தர்மசாஸ்திர விஷயங்கள், ரிஷிவாக்கியங்களை வந்து எல்லாருக்கும் சேர முடியா பண்ணணும் அப்படின்னு நான் உங்களெல்லாம் பிரார்த்திக்கிறேன். நமோ நமஹ.